சித்தர் வணங்கிய சேவற்கொடியோனை சேர்ந்து பணிந்திடுவோம். அந்த சிக்கலிலாயினும் செந்திலாயினும் சென்று பணிந்திடுவோம். பக்தருக்கென்றே திறந்திருக்கும் தென் பழனியை கண்டு கொள்வோம். அங்கு பாலாபிஷேகமும் தேனாபிஷேகமும் செய்து பணிந்திடுவோம். செட்டி முருகன் எனும் பெயர் பெற்றவன் தண்டாயுதம் அல்லவா? அந்த சித்திரவள்ளியும் ஜாடையில் மற்றொரு செட்டி மகள் அல்லவா? கொட்டி கொடுப்பவன் கோவிலை பார்த்திட கோஷமிட்டோடிடுவோம். முள்ளும் குத்தட்டுமே கல்லும் தட்டட்டுமே வலி கொஞ்சமும் கண்டுகொள்வோம். ஆறும் அறுபதும் ஆன இருபதும் ஆடி நடந்து செல்வோம். சில ஆனந்த பாடல்கள் வேலனை பாடட்டும் அன்புடன்.
தேவைகளை பூர்த்தி செய்யும் தேன் சொரியும் மூன்று தமிழ் குமராவும் கோவிலாகும். தினம் தேடி வரும் பக்தர்களில் தெளிவான முதிர்ந்த மனம் முருகாவும் மயிலுமாகும். வேடனுரு கொண்டு பெருவேங்கை மரமாகி நின்ற வென்றீர் அணிந்த முருகன் நீ வாடுகின்ற உள்ளமதில் வற்றாது அருள் சேர்க்கும் வானோர்கள் போற்றும் தலைவன். நீரெடுத்த மேனியுடன் ஆறெழுத்தில் பேரெடுத்து நினைவெல்லாம் இனிக்கின்றவன். நீ ஓரெழுத்து ஆயுதமாய் ஒளிகின்ற வேலெடுத்து உறுதுணையாய் வருகின்றவன். எனக்கு உறுதுணையாய் வருகின்றவன்.
முருகன் என்று முழங்குது என் மனசு, கடலை போல உன் கருணை பெருசு. உப்பு காத்து ஊத காத்து சுத்தும் கடலுக்கரைய பார்த்து சத்தியமா கோயில் கொண்ட சுப்பையா, எங்க குப்பத்துக்கு குல விளக்கு நீ ஐயா. திருச்செந்தூர் ஆண்டவனே வேல் முருகா, தினம் உனக்கு நன்றி சொல்வோம் மால் மருகா. திருவடியில் தவமிருப்போம் திருமுருகா, தீர்ப்பெழுது நலமெனவே வடிவழகா. வேல் முருகா வேல் முருகா.
உண்மையிலேயே சொல்லுகிறேன், இந்த கழுத்தை நெரிக்கிற மாதிரி பிரச்சனைன்னு நம்ம சொல்றோம் பாருங்க. யாருக்கெல்லாம் அப்படி துன்பங்கள் இருக்கிறதோ உங்கள் வீட்டுல நீங்க என்ன பெருமானை வச்சு கும்பிட்டாலும் சரி, அந்த பெருமான் முன்னாடி ஒரு நெய் தீபத்தை ஏத்தி வச்சு மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேணிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலேன்னு ஒரு நாளைக்கு காலையிலையும் மாலையிலையும் காலையிலையும் மாலையும் 48 நாள் தொடர்ந்து நீங்க இந்த 4 வரி சொல்லுங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அது பஞ்சாய் பறந்து போகும் என்பது அனுபவ ரீதியான உண்மை. வாழ்க்கையில ஏற்படுகிற துன்பத்தை மரணத்தை கூட மாற்றக்கூடிய வலிமை பெற்றது இது.
உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா, உன்னை கடவுள் என்பதா கருணை வடிவம் என்பதா.
கண்ணோடு ஒளி இல்லை வழி காட்டவாவா, என் மூச்சும் எனதில்லை உனக்காக தேவா, விரைவாய் வருவாய் அழகா, விளையாட ஓடிவா முருகா.
உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா, உன்னை கடவுள் என்பதா கருணை வடிவம் என்பதா, உன்னை கடவுள் என்பதா கருணை வடிவம் என்பதா, ஐயா ஞானதானம் தந்த உன்னை தந்தை என்பதா, உன்னை தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா. சேரும் செல்வம் எல்லாம் உன் அருளன்றோ, பாடும் பாடல் எல்லாம் உன் தயவன்றோ, சேரும் செல்வம் எல்லாம் உன் அருளன்றோ, பாடும் பாடல் எல்லாம் உன் தயவன்றோ, எந்த நேரமும் உன் நினைவு.
ஓம் சரவண பவ ரவண பவ சவண பவ சரண பவ சரவ பவ சரவண வசரவண ப.
அடி மீது அடி வைத்து அழகான நடை வைத்து விளையாட ஓடிவா முருகா, என்னோடு சேரவா முருகா.
உன்னோடு சாய்ந்தாட உடலிங்கு தள்ளாட உயிர் மெல்ல ஏங்குதே குமரா, உன்னை காணும் ஆசைதான் குறைவா. கண்ணோடு ஒளி இல்லை வழி காட்டவா வா, என் மூச்சும் எனதில்லை உனக்காக தேவா, விரைவாய் வருவாய் அழகா, விளையாட ஓடிவா முருகா. அடி மீது அடி வைத்து அழகான நடை வைத்து விளையாட ஓடிவா முருகா, என்னோடு சேரவா முருகா. உன்னோடு சாய்ந்தாட உடலிங்கு தள்ளாட உயிர் மெல்ல ஏங்குதே குமரா, உன்னை காணும் ஆசைதான் குறைவா. கண்ணோடு ஒளி இல்லை வழி காட்டவா வா, என் மூச்சும் எனதில்லை உனக்காக தேவா, விரைவாய் வருவாய் அழகா, விளையாட ஓடிவா முருகா. அடி மீது அடி வைத்து அழகான நடை வைத்து விளையாட ஓடிவா முருகா, என்னோடு சேரவா முருகா. உன்னோடு சாய்ந்தாட உடலிங்கு தள்ளாட உயிர் மெல்ல ஏங்குதே குமரா, உன்னை காணும் ஆசைதான் குறைவா. கண்ணோடு ஒளி இல்லை வழி காட்டவா வா, என் மூச்சும் எனதில்லை உனக்காக தேவா, விரைவாய் வருவாய் அழகா, விளையாட ஓடி வா முருகா, விளையாட ஓடி வா முருகா.